வணக்கம் நண்பர்களே. தேவ லக்கணம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தேவ லக்கணம் அப்படின்னா என்ன? நம்ம ராசிக்கு திரிகோணங்கள்ல நம்ம ராசிக்கு அது திரிகோண ராசியாக வரணும். அந்த ராசி உங்களுக்கு உபய ராசியாக வரணும். திரிகோணமாக வரக்கூடிய ராசி நமக்கு உபய ராசியாக வரணும். அந்த உபய ராசியில குரு கேது சம்பந்தப்படணும். அப்படி குரு கேதுவுடைய சம்பந்தம் இருந்தால் அதுக்கு பேர் தேவலக்கணம் அப்படின்னு பேர். அந்த தேவலக்கணத்தில் குருகேது சம்பந்தப்பட்டால் நம்ம யோகிகளா, ஞானிகளா, ஆன்மீகவாதிகளா, இந்த உலகத்தில் எல்லா பேர் புகழும் பெறக்கூடிய ஒரு அந்தஸ்தை நாம் பெற முடியும். அந்த யோகம் நம்ம ஜாதகத்தில் இருக்கான்னு நம்ம பார்க்கணும். அவங்க தான் சாமியாராக போகலாம், ஞானிகளாக போகலாம், யோகிகளாக போகலாம், ஆன்மீகத்தில் வெற்றி பெறலாம். ஆன்மீகத்தில் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளை எல்லாரும் நம்பக்கூடிய வாய்ப்பும் வரும்.